வாழ்க மன்னவர் வாழ்கவே,
வாழ்க மன்னர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே,
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர்.
வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
மா மன்னர், மா மன்னர், மா மன்னர்.
வாயக்கா நாயக்கா வாயக்கா, போடா சொரக்கா, போடா பீன்ஸ், போடா கேரட்டு, போடா நூக்கிலு, போடா உருளைக்கிழங்கு, போடா சேப்பங்கிழங்கு, போடா தோட்டம்.
போடா பூசணிக்கா, போடா பாவக்கா, போடா அவரைக்கா, போடா கொத்தரிக்கா, போடா சவுச்சவு, போடா கருணைங்க, போடா முண்டோ.
யாரா முண்டா யாரா தண்டம் இந்த மார்க்கா தாயிரு கத்திரி ஒன்று செய்றீங்க, செய்யாதீங்க.
இல்லைங்க, நீ என்ன கதை செய்யலாம், தூங்க தான் செய்ய போனா.
ஏய் ஏய் இதே
அரசவை அவை அவைக்கின்றவை நல்ல வார்த்தை பேசுறேன்.
மன்னர்
மாலையே என் கைத்துல போடாம நீயா போட்டுக்கிறீங்க.
ஏய், இத மாலை மீது சந்தேகம் இருந்து விட்டாரு.
என்ன சந்தேகம்?
இத மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க.
வெடிகுண்டு அடிகுண்டு வைக்கிறாங்க.
இது தெரியாத கொண்டு வந்து உங்க கயிற்றுல போட்டு நீங்க டமால்ல வச்சு இறந்து விட்டால் இந்த நாட்டு மக்களை யார் கட்டி காப்பாத்துறது?
போட்டி செத்தி செத்து புட்டா
முடியாது முடியாது.
நாங்க செத்தா நாய் செத்தது போல ஒரு பக்கம் இஷ்டம் விட்டுருவாங்க.
உண்மைதான்.
உங்களை இஷ்டம் விட முடியுமா?
நான் மா மன்னர் ஆயிடுச்சு.
அதனால தான் பரிசோதனை செய்து பார்த்தோம். இந்த வெடிகுண்டு கிடையாது. இந்த மாலை உங்களுக்கு சொந்தமான மாலை.
சொந்த மனம் தானே நிக்காதீங்க. போடுறா மாலை கீழே போட சொன்னேன்.
நீ போறா நீங்க
நீ போடுறானீங்க.
மாலை எடுத்து என் திரு கழுத்துல போடுறான்.
மன்னர் வாழ்க.
என்னாச்சுடா என்னாச்சு? புதிர்கண்ணா என்னாச்சு உனக்கு?
டே பங்காளியா, டேய் மாலையில குண்டு காண்டா, ஐயோ பெரிய குண்டு
ஓய் ஓ குண்டு காணுமே, குண்டு
டேய்
காண்டா, ஐயோ காண்டா,
காணுமே.
சண்டுடா சண்டு சண்டு.
ஐயோ குண்டு காண்டா, குண்டு காண்டாடா.
ஐயோ இந்த வார்த்தை வாயில வரலாமாடா?
ஏங்க வந்தா என்ன தப்பு?
வரவே கூடாதா? ஐயோ சொல்லக்கூடாது.
ஏன் சொன்ன என்ன தப்பு?
ஐயோ சொன்னா எம்முடைய தாய் ஐயோ எம்ம தர்மம் வந்து உயிரை பிடிப்பான்.
ஐயோ
இந்த வார்த்தை யாருமே சொல்லவே கூடாது.
ஐயோ இல்ல சொல்ல மாட்டேன்,
அடியோடு மறக்கணும் மறக்கணும் மறக்கணும்.
மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
வந்துட்டியா? விடுறாயே. சண்டுடா பூ சண்டு பூ சண்டு பூ சண்டு.
பூசாண்டி
மாளிகை சண்டு இருந்தாதான் மாளிகை பெருமை, அது சண்டுக்கு பெருமை. ஆமா, உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்து வராங்க.
500 ரூபாய்
ஒரு மாலை என்ன மாலை?
150 ரூபாங்க, 300 ரூபா.
ரெண்டு மாலை. அப்ப 800 ரூபாய் என்னாச்சு?
4 பேர் எடுத்துட்டு செய்யறோம்.
ரெண்டு பேருமா
ஆமா
ஆமா, ஏத்தி
எத்தனை செய்றீங்களா?
ஆமாங்க.
செய்வோம்.
உங்க ஓட்டுறியா?
ஆமா.
ஆமோதிக்கிறியா?
ஏய் ஏன் ஏன் கஷ்டப்படுறமே?
செய்யலாமாடா? மாப்ப தவறா தெரியாதா?
ஆஹா,
அரசாங்க சொத்து
ஓஹோ,
ஏய் கூடாது.
அபகரிக்கவே கூடாது.
இல்ல இல்ல
மாப்ப தவறு கணக்கு கணக்காக இருக்க வேண்டும், தவறாக இருக்கக்கூடாது.
இருக்காது.
அது போகட்டும். இதான் காலதாமதம்.
எதுமா எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
வராங்க. குலத்துல மனிதா பிறந்தா எதை பேர் ஆசைப்படுறாங்க?
ஆமாங்க, கண்டிப்பா உண்மைதாங்க.
நிலத்தை பத்தி ஆசைப்படுறாங்க, வீட்டு பத்தி ஆசைப்படுறாங்க, வீட்டு மனை பத்தி ஆசைப்படுறாங்க, பொன் பொருள் பத்தி ஆசைப்படுறாங்க.
ஆமாங்க, ஆமா ஆசைப்படுறாங்களே.
அதிகமா ஜனங்க பணத்தை பத்தி ஆசைப்படுறாங்க. எது மேல தோசை மேல ஆசை வந்து விட்டது.
எனக்கு தோசை மேல ஆசை வந்து நேரா வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி பார்த்து தோசை சுடுன்னு கேட்டேங்க.
கேட்டிருப்ப
என் பொண்டாட்டி அரிசிக்குதான் பெருப்புக்குதான்னு சண்டை போடுறேன்.
ஏண்டா குழந்தை மனைவி சண்டை போடாம சும்மா இருப்பாரா?
என்னமா வீட்டுல ஒன்னாடு ஒண்ணு கிடையாது, திடீர்னு வந்து தோசை கேட்கறியே, நான் எப்படியா சுட்டு போறதுன்னு என் பொண்டாட்டி சண்டை போடுறாங்க. என் பொண்டாட்டி கேட்ட உடனே நேரா எங்க ஊரு நாட்டார் கடைக்கு போயிட்டு 2 கிலோ அரிசியும் 1 கிலோ உளுத்த பருப்பு வாங்கிட்டு வந்து என் பொண்டாட்டியை கொடுத்துட்டு கடன் சொல்லி வாங்கியாந்துங்க.
போய் ஏண்டா ஏன் பணம் கொடுத்து வாங்கிட்டு
ஐயா நாளைக்கா வாத்தியார்கிட்ட வாங்கி தரேன். எங்க வாத்தியார் எப்ப கேட்டாலும் 3000 5000 கேட்டா கூட இல்லைன்னு சொல்ல மாட்டார். நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன் குடு நாட்டாருன்னு கேட்டேன். நாட்டாரு கொடுத்துட்டாருங்க.
நெப்பு கொடுத்துட்டாரு.
எடுத்துட்டு வந்து என் பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டேன்.
வேலைக்கு வந்துட்டேன்.
வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தோசை நினைப்போடதான் வீட்டுக்கு போறேன்.
நினைவோடு வீட்டுக்கு போறேன்.
போய் தோசை எடுத்துக்கணும் வாடியா ஆயமா ஆயமா.
மனைவி ஆயம்மா
என் மொண்டாட்டி அடிச்சு தட்டில் இருக்கிற தோசையை தாண்டி வச்சுட்டு என் மொண்டாட்டி தட்டுல 2 தோசையும் என் தட்டுலையும் ஒரு தோசை வைக்கிறாயா எஜமா.
உன் மனைவி அப்படி வைக்கிறா.
என் பொண்டாட்டி பார்த்து நான் கேட்டேங்க, 2 கிலோ அரிசிக்கும் 1 கிலோ உளுத்த பருப்புக்கும் எத்தனை தோசை சுட்டுன்னு கேட்டேன்.
கேட்டிருப்ப கேட்டிருப்ப.
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, மாமா நான் 3 தோசை சுட்டேன் மாமா.
உன் மனைவி திறமை சான்றா கை தேர்ந்தவோ பரவாயில்லையே.
என் பொண்டாட்டி சாமாத்திக்காரிங்க, 1 கிலோவுக்கு ஒரு தோசை சுட்டு வச்சுக்கிறாங்க.
ஆமா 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 இருக்கட்டும்.
சுட்டது சுட்டதாக இருக்கட்டும், என் தட்டுல 2ம் உன் தட்டுல ஒண்ணு வச்சுக்கிறீங்கன்னு சொன்னேன். என் பொண்டாட்டி எனக்கு மேல பிடிவாத கரையாக்கிறான்.
ஏன் முடிவாத பேசுறா?
நான் அடுப்படி அதை கஷ்டப்பட்டு சுட்டேன், எனக்கு 2 உனக்கு 1 தான்றா. எனக்கு என் பொண்டாட்டிக்கு வாக்கு வாதமாவே இருக்குது.
சண்டை ஏற்பட்டது.
என் பொண்டாட்டியும் துண்ண பாடலை, என்னையும் துண்ண விட்ட பாடலை.
துண்ண என்ன திட்டம் போட்டேன்?
நான் ஒரு திட்டம் போட்டேன் எஜமா, எதுக்கு நீ நம்ம 2 பேரும் சண்டை போடணும், கதவு சாத்திக்கின்னு உள்ள படுக்கலாம், யாரு ஊங்கோட்டுறாங்களோ ஊங்கோட்டுறவங்களுக்கு 1, ஊங்கோட்டாதவங்களுக்கு 2 சொல்லி அவன் திட்டம் போட்டேங்க.
திட்டம் போட்டேன்.
எதுமா நான் என் பொண்டாட்டி கதவு சாத்திக்கின்னு உள்ள படுத்துக்கணும். வெடிகாலம் 5 மணி ஆச்சு. அக்கம் பக்கங்கிறவங்க எல்லாரும் என்ன சாணம் தெளிக்கிறாங்க. ஏனி பாய் நம்ம வீட்டுல இருக்க சாணம் தெளிக்காதக்கு இது ஏன் சாணம் தெளிடியா ஆயமா அப்படின்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா போடுமே.
பார்த்தாலும் ஒன்னா போயிடுமே.
5 ஆச்சு 6 ஆச்சு, அதை போயிட்டே போச்சுங்க.
போய்விட்டது.
2 ராவு 2 பகல் நானும் என் பொண்டாட்டியும் உள்ளவே பத்துக்கணும்.
பத்திருக்கீங்க.
அக்கம் பக்கம் கேறவங்களாம் ஒண்ணு சேர்ந்தாங்க.
ஆமா
எங்கன்னா போறது வரத்தா கூட சொல்லிட்டு போவாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் கும்பல் சேர்ந்து என் வீட்டு கதவு சந்தில வந்து பார்த்தாங்க.
உண்மைதான். பார்த்தாங்க.
நானும் என் பொண்டாட்டியும் உள்ள பத்துந்தமே செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு ஊரே புகார் ஆகி போச்சு. இவங்க ஆம்பி என் பொண்டாட்டிக்குள்ள என்ன சண்டை சரியாச்சோ, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்கன்னு எல்லாம் கொம்பு கூடி பேசுறாங்க.
ஆமா பேசுறாங்க.
வாத்தியார்கிட்ட போன வருஷம் தான் 5 லட்சம் ரூபாய் வாங்கின்னு போய் ஒரு ஒரு ஓடு 17,000 ரூபாய் கொடுத்து சீமோடு கவுத்து வச்சுக்கிறேங்க.
கவுத்திருந்தியே
என் கூட்டம் இருக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்கெல்லாம் வீட்டு மலை ஏறி ஓட்ட ஒடிக்கிறாங்க.
ஏன் ஓட்ட உடைக்கிறாங்க?
ஏன்னாப்பா இங்க போன வருஷம் தான் ஊட்ட கட்டணும், ஏன்டா ஓட்ட ஒடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
எதிர் வீட்டு ஏகாமரம் கெட்ட மாதிரி அந்த வாசக்கால குத்துறான் ஏஜமா.
அவன் ஏன் வாசல குத்திங்கிறான்?
அடப்பா வாசக்காலம் கதுவும் 60,000டா, இன்னும் ஆச்சரிக்கு 10,000 கூலி தரணும், ஏன்டா வாசக்கால கெட்ட மரல இடிக்கிறேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
வீடே இச்சு நேரம் நான் கூட நேரம் அப்படின்னு பிடிவாதமா பத்துக்கு நிற்கிறேங்க.
நேரம் விட்டோம். ஆமா
கதவு இச்சு அங்க எண்ணெயை மொண்டாட்டிக்கணும்னு தெருவில் போட்டு அழுகுறாங்க.
அதே மாட்டாங்களா?
மோளம் அடிக்கிறவங்க மோளம் அடிக்கிறாங்க, பாடை கட்டுறவங்க பாடை கட்டுறாங்க.
அடிக்கிறாங்க, கட்டுறாங்க.
ஏன்டா பாய் உயிரா இருக்கும் போதே பாடை கட்டி மோளம் அடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
எங்க சொந்தக்காரர் எல்லாரும் வந்தாங்க, என்னைய மொண்டாட்டி குழப்பாட்டுறாங்க.
கொலை போட்ட
என் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்க பிடிக்க சாராயத்தை குடிச்சு வந்துட்டுக்கான். இவங்க குளிச்சு எத்தனை நாள் ஆச்சோ, இவங்களை நல்லா தேய்ச்சி கைவணும்னு சொல்லிட்டு என் வீட்டு உள்ள போனானு சீக்காத்தூள் டப்பா எங்காட்டுன்னு மிளகாத்தூளை தூக்கி வந்து என் கண்ணுக்கு நேரம் ஏத்தான்னு கோட்டிட்டு குழப்பாட்டுறான். ஏஜமா கண்ணில் மிளகாத்தூள் வந்து கண்ணு எரியுதுங்க.
அதான் எரியுமே.
ஏண்டாப்பா உயிரா இருக்கும் போது கண்ணால மிளகாத்தூள் கொட்டுறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கண்ணே போனா கூட போட்டோம்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே. போகட்டும்.
என்னைய முன்னாடி குழப்பாட்டினாங்க. பாறையில வச்சு கட்டி தூக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க.
சுடுகாட்டுக்கு
போய் நடுக்கட்டாங்க கோயிலாண்ட வச்சாங்க. என் கூட்டம் இருக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்க பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
இவங்க ரெண்டு பேரும் ஆம்பளைய முண்டாட்டியா இருக்கிறாங்க.
ஆமா,
கொச்சமுனா பேயா வந்து கிளாட்டா பண்ணுவாங்க.
உண்மைதான்.
இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும். ஏண்டாப்பா இங்க உயிரா இருக்கும் போதே கொளுத்துறதுக்கு நாங்க ரெண்டு பேர் தான் கத்துன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கொளுத்துனா கூட கொளுத்துட்டோம்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே. கொல்தட்டும்
எங்களுக்கு முன்ன சுடுகாட்டுல ஏறமட்டி வெறுவு கட்டின்னு தேரா அடிக்க வச்சுக்கிறாங்க.
அடிக்கிட்டாங்க.
என்னையும் மொண்டாட்டி அந்த வெறுவு கட்ட மேல வச்சு இறமட்டை அடிக்கினே வந்தாங்க. என் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்த மூஞ்சி மேல இறமட்டை மூட வரான்.
பங்காளி போட மாட்டானா?
ஏண்டாப்பா மூச்சு வராத மூஞ்சி மேல இறமட்டை மூட வரேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே.
இறமட்டை மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்பு கூடி பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
மான ஒரு வாட்டமாக்குது.
ஆமா,
இப்படியே கொளுத்துனோம்னா அந்த ரெண்டு போனமும் எரியாது.
உண்மைதான்.
இந்த ரெண்டு போனும் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வைத்தாங்குது.
என்ன வழி?
எங்கேயாவது சூளை போடுற மாரி சேறு கூட்டுறான்றான். அப்பதான் போனா குமுறி எரியும்.
ஆமா ஆமா ஆமா.
எஜமான இறமட்டு மேல வெக்கில் வாரி அந்த ஒதுரிட்டு சேத்த வாரி வெக்கில் மேல பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க. எஜமா எங்க ஊரு மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த மூணு பேரும் பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
நம்ம ஊர்ல செத்த போனோம் ஏந்துக்குதுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது.
உண்மைதான்.
இன்னைக்கு ஆம்டியா மொண்டாடி செத்துக்கிறாங்க, இவங்க ஏந்துக்கிறாங்களா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறாங்க.
ஆமா.
சுடுகாட்டுல இந்த மூணு பேரும் இந்த புது தோட்டிக்கிறாரு செத்த போனோம் ஏந்துக்குதாமே, இதை முட்டிக்கு நேரம் அடிச்சு அப்படியே படுக்க வைக்கணும் அப்படின்னு இவ்வளவு பெரிய தடி வச்சுக்கணும் முட்டியும் பாக்குறாரு.
அந்த மூணு பேரும் நோட்டு முட்டி பாத்துங்கிறாரு.
எஜமா இந்த தீ வச்சாங்க பாரு. இந்த தீ வச்ச உடனே சிறுக சிறுக புடிச்சுக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொடா சொடான்னு என் மொண்டாட்டி ஏன் என் மொண்டாட்டிக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு சுடுகாட்டுல இன்னவங்க எத்தனை பேரு என்னடா இது ஆம்பியா மொண்டாட்டி நம்ம மூணு பேரும் வாயில போட்டுக்கோங்க பழகுது அப்படின்னு உங்க மூணு பேரும் எழுந்து ஓட அவங்க ஓட நாங்க ஓட ஓடிக்கு நின்றாக்கா அந்த மூணு தோசை நாய் துண்டு வாழாடி.
மூணு பேரு
ஐயா
வெக்கமாக இல்லை.
நிஜமா ராத்திரி நம்ம தாய் கிராமத்துல அருமையான சாப்பாடு மெத்த வீட்டுல சாப்பிட்டு வந்து பத்த மாதிரி கிணவு கண்டு ஓடியாடுறேன்.
எல்லாம் கனவுதான் வராங்க.
என்னங்க என்ன தூங்குறான் அந்த அளவுக்கு துண்ணா தூங்குறான்.
உனக்கு கனவு வரலாமா? யாவது கனவு? யார் தூங்குறா? உண்ட பயங்கள் தொண்டர் கொண்டு கனவு வரக்கூடாது.
வராது.
வர வேண்டும் என்றால் நினைவுதான் வர வேண்டும்.
ஆமாங்க, வேலையில்.
வெட்டி பேச்சு வர கிடையாது. இதை விடு, இதை தொடு. ஆமாம், அரசு குடும்பம் நேருபாயம் தளபதியார் காணவில்லை. தளபதியாரை நான் அழைத்து கொண்டு வாருங்கள்.